Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரிக்கு இந்த விஷயம் தெரியுது. சாரதாவையும் வந்து தான் நம்ம காவேரி கிட்ட இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறாங்க. உடனே காவேரி, அம்மா இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, அவர் அப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, இவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே சாரதா வந்து, இங்கே பார், அவன் பிரச்சனையை அவன் எப்படி சமாளிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் சமாளிக்கட்டும், இதில் நீ இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது நல்லா சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து, அவர் என்னுடைய புருஷன், அவர் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டலாம் என்னால் விட முடியாது, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய மாட்டாரு, இதில் ஏதோ பெரிய சூழ்ச்சி இருக்கு, அதில் வந்து அவர் சிக்கியிருக்காரு, உண்மை என்னன்றதை நான் நிரூபிச்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கிருந்து காவேரி கிளம்பி போறாங்க. சாரதா எவ்வளோ சொல்லியும் காவேரி கேட்காம நேராக விஜயை போய் பார்க்குறாங்க. விஜய் ஜெயிலில் இருக்காங்க. உடனே காவேரி, விஜய் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களை வெளியே எடுக்கிறது என்னுடைய பொறுப்பு, கண்டிப்பா நான் உங்களை வெளியே எடுத்துடுவேன், நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு காவேரி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து, நீ இப்படிப்பட்ட நேரத்துலயா உனக்கு இப்படிப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் நடக்கணும், என்ன நினைச்சு நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க.